தரும் கல்வி இவை அறப்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை.
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் அறப்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் விதத்தில் உன்னருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயர்வாணி
கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயல் இசை நாடகம் தமிழ் என்றே மூன்றிலும் இகவரம் இரண்டில் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடகம் தமிழிசை மூன்றிலும் ஆ
இயல் இசை நாடகம் தமிழ் என்றே மூன்றிலும் இகவரம் இரண்டில் கலைஞர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும்
அம்மா
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் அயன் திருநாவில் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
நினைத்திடும் அவனே.
நிறைந்திருப்பவளே நீடு ரங்க வேலன் பாடுவது பொருளை நிறைந்திருப்பவளே நீடு ரங்க வேலன் பாடுவது பொருளை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துயர்வாணி
கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதி.
இருக்கட்டும். ஏன்னா ஒரு நாடகம் நல்லா சிறப்பா அமையணும் அப்படின்னா
பாருங்க, மேடையில் பள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் மதுரையைச் சேர்ந்த கலையரசி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னான போற்றி கௌரவப்படுகிறார்கள்.
எனக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்த ஊர் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எனது சார்பும் எங்களது கலை குடும்பத்தினர் சார்பும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பும் மற்றும் நாடக அமைப்பாளருமாகிய எனது பாசமிகு அன்பு பங்காளி எங்கு சென்றாலும் வெற்றி முரசு கொட்டி வரும் தெஞ்சியந்தல் பாலச்சந்திரன் அவர்கள் சார்பும் நன்றி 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 கடந்த வணக்கம். அமைதியா இருங்கப்பா, அமைதியா இருங்க. நாடகம் நம்ம நாடகம் நம்ம முன்னாடி இருந்துட்டாலும் ஒளிபெருக்கி சரியா இருக்கணும். நல்லதொரு ஒளி ஒளிபெருக்கி உண்மையிலேயே நல்ல பொருளுக்கு முள்ளமரம் தேவையில்லை, நல்லா இருக்குனே. நன்றி. சிரிச்ச முகமா உட்கார வேண்டியதானே, ஏப்பா அப்படி உட்காந்துருக்கீங்க? சரி இருக்கட்டும். அதுலயும் பாருங்களேன், அருமையான இசைக்கலைஞர்கள். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள், இங்க இருக்கக்கூடிய ஒளிபெருக்கி, இது இரண்டு தான் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு கடவுள் மாதிரி. நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். அதுல முக்கியமான புள்ளி யாருப்பா? காசு கொடுக்குற புண்ணியவன் யாரு? நாடக அமைப்பாளர். ஆமா, நம்மளுக்கெல்லாம் நம்மெல்லாம் தொழிலாளிகளா, நம்மளுக்கு முதலாளி யாரு? எப்பயுமே எஜமானா இருக்கக்கூடியவர். ஆமா, அப்பேற்பட்ட நாடக அமைப்பாளர் எனது அன்பு பங்காளியுமாகிய தெச்சியந்தல் பாலச்சந்திரன் அவர்கள். அவர் சரியா இருந்தா தான் நல்ல நடிகர்களை நம்ம எடுத்துக்கொண்டு முடியும். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் மிகவும் திறமை வாய்ந்த நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. அதுல கலை வந்துட்டாலே கள்ள கள்ள இருக்கணும். இருக்கட்டும். இருந்தாலும் முருகனை வணங்க வேண்டும். முருகா ஓங்கார பொருளின் முப்பொருளாய் விளங்கி ரெண்டாறு தொழிலுடன் ஈஸ்வராரின் ஒரு சிவிதினில் முழங்கி ஆங்காரம் இல்லாத அடியவர் கருகூர் தல்வணங்கும் ஆண்டவா முருகா. ஆறு முகமும் பனிரெண்டு கையும் வேலும் உடைந்த மெய்யும் ஜபமெல்லாம் புகழ்படுத்த சுப்பிரமணியா கார்த்திகேயா சரவண பவனே சண்முகநாதனே வேள்வி மலைக்கு அருகே உள்ள செற்றோருக்கு தலைவனான நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். வெள்ளை விராயம் கடந்து பல தெல்ல தமிழ் மொழியை பல வல்லிடம் கற்று கல்விக்கூடம் கடந்து பேது பெருமை எனும் இரு பருவங்களையும் தாண்டி மங்கை புறமையினால் அவர்களது திருவருளால் எவ்வித குறையுமின்றி வாழ்ந்து வருகின்றேன். அதுபோன்று எவ்வித குறையுமின்றி நான் வாழ, மொழி வாழ, இனம் வாழ, என் நாட்டு மக்களும் நலமாய் வாழ வளமான அருள்வழியின் முருகா எல்லோரையும் காப்பாத்துப்பார். அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. பள்ளி மயிலாடுவது காவடி தெய்வமே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா முருகா,
முருகா முருகா, அழகான பழனி
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளி திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளத்து நீர் வெற்றி மடிவது உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயில் வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. என்னையாளும் ஆண்டவனே நீ வேலவா,
எனையாளும் ஆண்டவனே நீ வேலவா.
எழிலேனும் உனை பாட அருள்வாயா முருகா முருகா.
முருகா முருகா.
அழகானே பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் கேளவா. ஓட்டம்னால் ஓட்டம், நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்வருள் செய்வார்.
நல்லதாதிக்கு நாடி பெருகிட நல்லருள் செய்வா.
தீயதெல்லாம் உன்னிருந்து கரைகிட திருவருள் புரிவார். நல்லதெல்லாம் நீ நாடி பெருகிட நல்வருள் செய்வார். தீயதெல்லாம் உன்னிருந்து கரைகிட திருவருள் புரிவார். உன்னை எனக்கு வேறில்லை தெய்வம் கண்டையா,
எனையாளும் பெருமானே தெய்வம் தந்தையா.
உலகால மாண்டவனே நீதானையா முருகா முருகா.
முருகா முருகா.
அழகானே பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்து கேளவா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
அழகானே பழனி உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை செல்விக்கு மந்திரம் இல்லை அப்படின்ற பேச்சிருக்கணுங்க. அப்பாவுடைய வேண்டுதல் என்னங்க, அப்பாவுடைய பேச்சிருக்கணுங்க. நாமெல்லாம் எங்க போறோம்?
எங்க போற?
திணை காட்டுக்கு செல்ல வேண்டும், திணை காவலுக்கு செல்ல வேண்டும், நந்தவனத்துக்கு போக வேண்டும். ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ அப்படி சோ சோ சோன்னு கையை கவனிக்கொண்டு முருகனுடைய ஓம் என்ற வர்ண பொருளை உச்சரித்து வானமாடி வரும் பறவைகளை கானத்தால வரட்ட சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்? வேடுவ குல வழக்க, வேடுவ குல சம்பிரதாயம். ஆண்கள் வேட்டையார்ந்து பருவம் அடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிய வேண்டும். பாருங்களே, அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அப்பாவுக்கு ஏழு ஆண் குழந்தையாங்க. ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாராம். முருகா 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 முருகான்னு முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அப்படி அரோகர அரோகர என்றாலே ஓராயிரம் பாவங்கள் தீருமா.
ரோகரா ரோகரா ரோகரா.
ஆக நாமெல்லாம் புண்ணியத்தை சேரோம்னு என்னுடைய தந்தையாகப்பட்டவர் நம்பி மன்னன், நம்பி நாயகன், நம்பி தலைவனாகப்பட்டவர் முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்ட காரணத்தினால அப்பாவுக்கு பொம்பளை பிள்ளையா கிடைச்சிருக்கே. ஆக பெண் குழந்தை இல்லாத காரணத்தினால, பெண் குழந்தை கிடைத்த காரணத்தினால என்னுடைய புள்ள வள்ளி மங்கை பருவம் அடைந்தோடு துணை காவலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு வேண்டுதல் காரணமாக காவல் உரிய சொல்லியிருக்காரு. வந்தோடனே காவல் பார்த்தா நல்லாவா இருக்கும்? என்ன மங்காளி காவல் பார்க்கணும்.
ஆஹா.
காவல் பார்ப்பதற்கு முன்னதாக சற்று காதல். நீங்க தான் காதலிச்சிருக்கீங்களா?
அம்மா அந்த கன்றாவி போறது
அது சரி. ஆக வாருங்களே, காதல் இருக்கணுங்க.
நான் நான் லட்சுமணன் செல்வராஜ் இதெல்லாம் போறதில்ல.
ஆனா என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அப்படியா? சரி இருக்கட்டுங்க. ஆக பாருங்களேன், காதல் இருக்கணும். என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? என்னுடைய வயது தான் தெரியுமா? என்னுடைய வயது அப்பதான் பன்னிரெண்டுல இருந்து பதிமூணு ஆரம்பங்க. என்ன எல்லாம் கோரச கிளம்பிட்டீங்களே பொய் பொய்ன்னு. ஏங்க வள்ளியோட வயது கதையின் முறைப்படி கதை பிரகாரம் பன்னிரெண்டு தானே இப்ப ஆரம்பமே. அப்பவே ஒரு கவிஞன் ஐம்பதிலும் ஆசை வரும் இருக்காங்க. ஐம்பது வயதுல ஆசை இருக்கும் பொழுது என்னுடைய வயது பன்னிரெண்டு வயது ஆகிறது. எனக்கெல்லாம் அம்புட்டு ஆசை தான் இருக்கு. என்ன செய்யறது? ஆசை இல்லாம மனிதன் நிறைய மனிதன் இருக்காங்க. ஆசையில எத்தனை விதமான ஆசை? ஒண்ணு சிற்றின்பம், மற்றொன்று பேரின்பம். சிற்றின்பம் என்றாலே காமக்கலை, பேரின்பம் என்றாலே பக்திக்கலை இருக்காங்க. இன்னொரு ஆசை இருக்கு பாருங்க, எனக்கு எப்பொழுதுமே பிடிக்காத ஆசைங்க, அதுதான் பேராசை. பேராசை என்பது பெரு நஷ்டம். அவரை கஷ்டத்திற்கு போகக்கூடாதுன்ற காரணத்தினால, பேரின்பத்தால, பக்தியால என்னுடைய காதல் கனவை சொல்லட்டுமாங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் எப்ப வருவாரு, எப்படி வருவாரு?
வருவார்.
வருவார் வருவார். ஏ அப்பா, இன்னைக்கு வந்திருக்க முருகன் சரியா எட்டு மணிக்கு ஆள் வெளியில வந்துருவாரியா?
எட்டு மணிக்கு வந்து வாக்கா விட்ட சொல்லுமா?
கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்க வாங்க மாட்டோம். அப்படி ஆளையா கூட்டிட்டு வந்திருக்கோம். குறித்த நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், சரியான நேரத்துல மாப்பிள
ஓய்
பிடிக்கவா? அது சரி, நடந்து வந்தா எட்டு மணி ஆயிருமா? வந்துருவாரு. ஆனா அன்னைக்கு வந்திருக்க முருகபெருமான் ராஜா முகமது தானே? ஆமா, அப்பேற்பட்ட முருகபெருமான் சரியா மூன்று மணிக்கு வந்துருவார் முகமது. ஆமா, அப்பேற்பட்ட எம்பெருமான் முருகபெருமானே ஐந்து வயதுல அரியா பருவத்துல ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருக்கு. ஐந்து வயதுல வரக்கூடிய காதல் என்ன காதல்? தெய்வீக காதல், ஆன்மீக காதல்.
காதல்.
அப்பேற்பட்ட காதல் மலையில எம்பெருமான் முருகபெருமானே என் கண்கள் இருந்து அப்படி வா வா வான்னு எப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கு. இங்க யூடியூப் சேனல் வேற என்னப்பா? யூடியூப் சேனல் வீடியோ கவரேஜ் நாடக உலகம்.
நாடக உலகம், நாடக உலகம், நகைச்சுவை மன்னன்,
அம்மா ஒண்ணு
ரொம்ப சந்தோஷம். பேரை கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலக நாடகமா? உலகமே நாடகத்தை இருக்கட்டும். ஆக இந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் நாடக உலகம். ஆமா, அன்பண்ணாருக்கு எனது சார்பும் எங்களது கலை குடும்பத்தினர் சார்பும் நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, இருந்துட்டாலும்
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மன்னன்.
நகைச்சுவை மன்னர் இந்த பூதிக்காளி.
தங்கச்சி மடம்னா அது ஊருங்க. அவர் நகைச்சுவை மன்னனா? வானே ஒரு காமெடி பண்ணு வானே. இங்க யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு சகோதரர் நகைச்சுவை மன்னன். நன்றி நன்றி அண்ணார் அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. இருக்கட்டும். இருந்துட்டாலும் என்னுடைய காதலை சொல்லட்டுமாங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அஞ்சலி குடிங்க. சிலி சிலி சிலிவென காத்து பக்க வர வர உருகுதி நாத்து.
சிலு சிலு சிலுவென காத்து
பக்க வர வர உருக்குது நாத்து.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. புது நேசம்
ஒரு பாசம்
அந்த காத்தோ நாத்தோ நீதான் மாமனே.
சிலு சிலு சிலுவின காத்து,
வர வர முறுக்குது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான்தா ஓயாம உன்னை எண்ணி திரும்பானமாத்தா. வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நான்தா உனக்காக தூதுவிட்டு தினமாத்து போ. நீ வந்தால் எங்கே சுகமாகும், எப்போதோ அது லயமாகும். ஒரு நாள் பார்த்து கூட வேண்டும், பூ மாலை போட வேண்டும்.
சிலு சிலு சிலுவின காத்து.
வர வர முறுக்குது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஆ, ஆ, நைஸ் வாய்ஸ். ஆ, ஆ, ஆ. எங்கேயும் உழப்ப தேடி போகாத மாமா, நான் பார்த்து பரிசம் போட நாளாச்சு மாமா. என்னை நீ காதல் பண்ணு, அதுதான் உன் வேலை. பண்ணாட்டி போயா என்று விடமாட்டையா. நான் பூசோ மஞ்சள் நீரானே, நீ பூசோ சோப்பு நான் தானே. ஒரு வார்த்தை காட்டு மாமா, பேசாம மாட்டேன்.
சிலு சிலு சிலுவின காத்து,
வர வர உருக்குது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அது படிக்குது பருவத்து பாட்டு. புது நேசம்
ஒரு பாசம்.
அந்த காத்து நாத்து நீதான் மாமனே.
சிலு சிலு சிலுவின காத்து,
வர வர முறுக்குது நாத்து, புது புது அது படிக்குது பருவத்து பாட்டு.
புது புது வரிகளை போட்டு.
அப்படிலாம் இருந்துட்டாலும் சந்திக்க வேண்டிய ஆட்சியில சந்திக்கணும். ஏன்னா சந்திப்பதற்கு முன்பதாக எந்த விஷயத்திலுமே போட்டி இருக்கணும். போட்டி இருந்தா தான் ஒரு மனிதனாகப்பட்டவன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும். ஆக போட்டி அப்படின்னா யார் யாருக்கு போட்டி
போட்டியா
கிடையாதுங்க. உங்களுக்கு எனக்கு போட்டியே கிடையாது.
நினைக்கிறது இல்ல.